வணக்கம் Vision 9 TVக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 15ஆம் தேதியிலேருந்து 21ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதான்னு பார்க்க போகிறோம். எப்போதும் சொல்கிறதாங்க, ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பாருங்கள். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கிறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தசா புத்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசா புத்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். துலாம் ராசி. ஸோ துலாம் ராசிக்கு வந்து உங்களது ராசி அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 10ல் இருக்கார். ஸோ 10ல் இருந்து அவர் சனியுடைய சாரத்தில் போகும்போது என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும் அப்படின்னும்போது குழந்தைகள் விஷயங்கள், ஸோ குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்கள் ஆக்கப்பூர்வமாகவும் குழந்தைகளோட வேலை சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் கடன் கேட்டிருந்தீங்கன்னா அந்த கடனில் வந்து கொஞ்சம் இழுபறி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் பார்த்து இது பண்ணிக்கணும். ஓகேங்களா? தொழில் ரீதியான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். ஸோ அதுதான். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களது இரண்டாம் அதிபதியான செவ்வாய், 2 மற்றும் 7ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து இப்போ வந்து ஒரு 8ல் இருக்கும்போது கணவன் மனைவிக்கு நடுவிலும் குடும்பத்திலையும் வந்து சின்ன சின்ன குழப்பங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கனால ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள், கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். மூன்றாம் அதிபதியான குரு, 3 மற்றும் 6ஆம் அதிபதியான குரு வந்து 8ல் இருக்கார். ஸோ இந்த 8ல் இருந்தாலே வந்து என்ன சிக்கல்னா நிறைய பிரச்சனைகள் வரும். ஸோ என்னென்னா ஏதாச்சும் கம்யூனிகேஷன்ஸ் கொடுத்துருவோம், யாரோ ஏதோ சொல்லிட்டான்னு சொல்லிட்டு மூளையில் போட்டுக்கிட்டு உழட்டிக்கிட்டு இருக்கிறது, இந்த மாதிரி ஒரு எமோஷன்ஸை கொடுத்துரும். அது மட்டும் இல்லாமல் வேலையில் வந்து கொஞ்சம் மாற்றங்கள் வரும். ஸோ அந்த மாற்றங்களால் ஒரு எமோஷன்ஸ் வருது, ஒரு டென்ஷன் வருது, ஒரு கடன் சம்மந்தமான விஷயங்கள் ஒரு டென்ஷன் வரதெல்லாம் வந்து தவிர்க்க முடியாது. ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இது மேஜராக வந்து இந்த குரு தசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்க தான் நடக்குமோ ஒழிய மற்றபடி இது வந்து எல்லாரும் உடனே ஐயோ அப்படின்னு பயப்பட வேணாம். ஜென்ரலாக இந்த காலகட்டத்தில் அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கான ரொம்ப கவனமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் தொழில் ரீதியான விஷயங்களில் ஒரு பெரிய ப்ராஜெக்ட் சைன் பண்ணுறதுக்கு முன்னாடி 1க்கு 10 வாட்டி யோசிச்சு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நான்காம் அதிபதி 5ல். ஸோ நான்காம் அதிபதி 5ல் இருக்கும்பொழுது எந்த மாதிரி விஷயங்கள் பண்ணால் நல்லாயிருக்கும். நான்காம் அதிபதி 5ல் இருக்கும்போது அதுவும் சனி வந்து உங்களுக்கு வந்து இப்போ குருவுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் எமோஷன்ஸ் இருக்கும். தாயாருக்கும் உங்களுக்கும் வந்து ஒரு சின்ன சின்ன எமோஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குழந்தைகள் விஷயங்களும் ஒரு பிடிவாதங்கள், ஒரு எமோஷன்ஸ் வர்றதுக்கான ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். ஸோ கொஞ்சம் பார்த்து நடந்துங்க. என்னடா அது ஒரே நெகட்டிவாக இருந்தால் அந்த நட்சத்திர சாரநாதன் சொல்லுவோம், ஸ்டார் லார்ட். ஸ்டார் லார்ட் வந்து 8ல் இருக்கும்போது கண்டிப்பாக வந்து ஒரு எமோஷன்ஸை கண்டிப்பாக கொடுத்துரும். ஸோ அதனால் இருந்தாலும் சனி வக்கரமாக இருக்குன்னா கொஞ்சம் ஒரு சம் பர்சன்டேஜ் வந்து கம்மியாகும் ஒழிய மற்றபடி கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆறாம் அதிபதியான குரு வந்து 8ல் இருக்கும்போது வேலை விஷயங்களை ரொம்ப கவனம் தேவை. வேலையில் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அது மட்டும் இல்லாமல் தொழில் ரீதியான விஷயங்களை கடன்கள், கொடுக்கல் வாங்கல், தொழிலாளர்கள் உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறதுனால ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு காலகட்டங்கள் வேலை செய்பவர்களும் கொஞ்சம் சேஃப்டி மெஷர்ஸ்லாம் பர்ஃபெக்டாக எடுத்துக்கோங்க. ஏழாம் அதிபதியான செவ்வாய் 8ல் இருக்கும்போது கணவன் மனைவி தேவையில்லாத ஒரு வாக்குவாதங்கள், ஒரு ஸ்ட்ரெஸ் வர்றதுக்கான ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு அந்த கிரகங்கள் அங்கே இருக்கிறனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி வந்து ஒன்பதாம் அதிபதியான புதன் வந்து 10ல் இருக்கும்போது வெளிநாட்டில் இருக்கிறவங்க வந்து ஒரு பெருத்த லாபங்கள், நல்ல விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. தந்தை தந்தை சார்ந்த விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க.
மற்றபடி வந்து 10ஆம் அதிபதியான சந்திரன், 10ஆம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வருமானங்கள், நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். உங்களுக்கு முயற்சிகள் பெரிய வெற்றிகள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. இது சந்திர தசாபுத்தி அந்தரம் நடக்கணும் மட்டும் பர்ஃபெக்டாக இருக்கும். மற்றபடி வந்து 11ஆம் அதிபதியான சூரியன், 11ஆம் அதிபதி சூரியன் வந்து 10இல் இருக்கும்போது நல்ல லாபங்களை நோக்கி உங்கள் எண்ணங்கள் செல்லும். ஸோ பெரிய லாபங்கள், பெரிய வெற்றிகள் வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. பட் இருந்தாலும் சூரியன் வந்து உங்களுக்கு குருடைய ஸ்டாரில் போகும்போது அந்த ஒரு 4 நாட்கள் வியாழக்கிழமை வரை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். காலகட்டம் கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. ஸோ மற்றபடி வியாழன் வெள்ளி வரை இருக்கும். ஸோ கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள்லாம் வரணும்னா ஒரு பிரார்த்தனை தான் ரொம்ப ரொம்ப அவசியங்க. எல்லா கிரக நிலவங்கள்லாம் வந்து கொஞ்சம் ஏடாகூடமாக இருக்கிறனால தான் இந்த மாதிரி சொல்ல வேண்டியது இருக்குது. மற்றபடி வந்து இப்போ வரை பார்த்து பொது பலன்கள், இப்போ வந்து தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். துலா லக்னமாக இருந்து சூரியன் தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்? சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10ல் இருக்குது. ஸோ 10ல் இருக்கும், 11ஆம் தேதி 10ல் இருக்கும். தொழில் ரீதியான விஷயங்கள் பெரிய லாபங்களை நோக்கி நம்ம எண்ணங்கள் செல்லும். பட் இருந்தாலும் சூரியன் வந்து முதல் ஒரு 4 நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து குருடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் எமோஷன்ஸ் ஜாஸ்தி இருக்கும். கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும் வியாழக்கிழமை வர. அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து துலா லக்னமாக வந்து சந்திர தசாபுத்தி அந்த நல்ல சிறப்பான ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான முயற்சியில் பெரிய வெற்றிகள், சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். துலா லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்களுக்கு வந்து செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா 8இல் இருக்கும், ரொம்ப கவனமாக இருக்கணும். கணவன் மனைவிக்கு உள்ள ஒரு தேவையில்லாத குழப்பங்கள், வீடு சம்மந்தமான விஷயம், குடும்பங்களெல்லாம் வந்து தேவையில்லாத வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் பார்த்து நடந்துக்கணும். தொழில் செய்பவர்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். துலா லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி அந்த ஆறாம் இடத்துல இருக்கிற ராகு வந்து பார்த்திங்கன்னா தசை நடக்கும்போது என்ன மாதிரி விஷயம், ராகு வந்து உங்களுக்கு ஒரு சனியுடைய திசையில் இருக்கும்போது வேலையில் நிறைய ஒரு ஹார்ட் ஒர்க்கிங், கொஞ்சம் அதீதமான வேலை பளுக்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளை நிறைய கொடுத்துருங்க. பட் இருந்தாலும் ராகு வந்து குழந்தைகள் விஷயங்கள் வந்து ஏதாச்சும் வந்து ஒரு விஷயங்கள்லாம் வந்து ஆக்கப்பூர்வமாக இருக்கும், அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம். பட் இருந்தாலும் வேலையில் மட்டும் கொஞ்சம் கடன் சம்மந்தமான விஷயங்களில் கடன் அடைவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயம். துலா லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். வேலையிலும் சரி, மற்றபடி வந்து யாராச்சும் ஏதாச்சும் சொன்னாங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சிறு தூர பிரயாணங்கள் மேற்கொள்ள ட்ராவல் பண்ணும்போதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். துலா லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குருவின் சாரத்தில் போகும், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். தாயார் சம்மந்தமான விஷயம், குழந்தைகள் விஷயங்களை ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அவங்ககிட்ட பேசும்போதும் பழகும்போதும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். துலா லக்னமாக இருந்து சனி புதன் தசாபுத்தி அந்த புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10இல் இருக்கும்போது நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்களை கொடுத்துரும். வெளிநாட்டில் வெளியூரில் இருக்கவங்களாம் வந்து பெரிய லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஸோ அதுக்கான அலைச்சல் சில பேருக்கு இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து பெரிய ப்ராப்ளம் இல்லை. துலா லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி அந்த கேது வந்து சந்திரனுடைய சாரத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் நிறைய அலைச்சல், கடன் வாங்குறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள். துலா லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி அந்த சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா 10இல் இருக்கும்போது 8ஆம் அதிபதி 10இல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதனால் வந்து விரயங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஸோ கொஞ்சம் வந்து இந்த வாரம் வந்து நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். அதெல்லாம் ஒரு வார கிரகங்கள் தான் வேகமாக மாறக்கூடியது, கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது அற்புதமான நல்ல ஒரு லெவலில் செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது.
Tip of the week. So tip of the வீக்கில் வந்து கர்மா பூம்ராங்கிறத பற்றி தான் சொல்ல போகிறோம். ஸோ ஒரு கர்மா வந்து எப்படி பூம்ராங்காக வந்து திருப்பி திருப்பி வருதுங்கிறதை நம்ம பார்ப்போம். ஸோ உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா, ஒரு ஃபஸ்ட் இன்சிடென்ட் எங்களோட வம்சாவழியில், எங்கள் தந்தை தந்தை சார்ந்த வம்சாவழியில் பார்த்திங்கன்னா அது வழி வழியாக வந்து அந்த கர்மா வந்து தொடர்ந்து வர்றதை நான் பார்க்க முடியுதுங்க. ஸோ உதாரணம் சொல்ல போனால் எங்கள் அப்பாவோட தங்கை, ஸோ அவங்க வந்து கொஞ்சம் வந்து கால் ஊனமுற்றவர்கள். ஸோ அதே மாதிரி என்னுடைய தங்கை ஒரு ஊனமுற்றவர்கள். ஸோ அந்த மாதிரி வழி வழியாக சில கர்மாக்கள் தொடர்ந்து வருதுங்க. ஸோ இது ஏன் வருது, எதுக்கு வருதுன்னா, நம்ம செய்கின்ற ஒரு சில விஷயங்கள், நம்ம புத்திசாலியை நம்ம வந்து ஒன்று அடக்கி மிதித்து ஏதாவது பண்ணிடலாம்னு சொல்லிட்டு எவனோ ஒருத்தன் தாத்தா முப்பாட்டம் பண்ணதுக்கு நம்ம அவஸ்தைப்பட்டு தான் இருக்கிறோம். ஏங்க அவன் பண்ணதுக்கெலாம் நான் ஏங்க வந்து இந்த அவஸ்தை பண்ணோம் அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுது. அப்படி கிடையாதுங்க, அவங்க தான் நாம, அதுதான் விஷயமே. ஓகேங்களா? ஸோ அந்த ஒரு ஜெனட்டிக் ஃபேக்டில் வந்து எப்படி சொத்துக்களை நம்ம வந்து வாங்கிக்கிறதுக்கு ஒரு அங்கீகாரம் இருக்கோ, இந்த மாதிரி அந்த பாவங்களையும் நம்ம வாங்கி அனுபவிக்கிறதுக்கான விஷயங்களை கண்டிப்பாக இயற்கை கொடுத்துருது. ஸோ இதில் வந்து இந்த மாதிரி விஷயம் நடக்குமானா நிறைய நடந்திருக்கு. ஸோ என்னுடைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் என்னுடைய ரொம்ப தூரத்து சொந்தக்காரர், ரொம்ப ஜென்யூனான பர்சன். ஸோ நல்ல வேலை நல்ல விஷயங்களில் இருக்கும்போது நல்ல கணவன் மனைவியாக கல்யாணம் ஆகி ரொம்ப சந்தோஷமாக இருக்கார். முதல் ஆண்டுலேயே வந்து கர்ப்பமாகி ஒய்ஃப் வந்து ஊருக்கு போகிறாங்க. ஸோ ஊருக்கு போகும்போது இங்கே வயசான அம்மாவை பார்த்துக்க முடியல அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் வந்து என்ன பண்ணுறாருன்னா, ஒரு வீட்டுக்கு வந்து வெறும் சமையலாக்கிட்டு க்ளீன் பண்ணிட்டு போகிறது ஒரு பொண்ணு வராங்க. ஸோ அது என்ன ஆகிடுதுன்னா, ஒரு கொஞ்சம் அஃபேர் ஆகி அவங்க வந்து கன்சீவ் ஆகிற மாதிரி ஒரு சூழ்நிலை வருது. முதல் குழந்தையை பெற்றுட்டு வர அந்த பெண்மணிக்கு வந்து இங்கே புருஷன் வந்து இந்த மாதிரி ஒரு அஃபேரில் இருக்கிறத பார்த்து ரொம்ப ஷாக் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் பஞ்சாயத்து பண்ணி அந்த பொண்ணு கர்ப்பமாக இருக்க பொண்ணை வந்து ஏதோ பணம் காசு கொடுத்து அனுப்பிச்சி விட்டாங்க. அது ஒரு பெரிய ஒரு சிக்கலாயிடுச்சு. அந்த பொண்ணு அழுதுகிட்டே போச்சு, இவர் என்ன ஆசை வார்த்தை காட்டி மோசம் பண்ணாருன்னு தெரியல. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நடந்து ஒரு பெரிய இதெல்லாம் வந்து 1970s நடந்ததுன்னு வச்சுக்கோமே, இந்த காலகட்டத்தில் 1970s. So அந்த மாதிரி இருக்கும்பொழுது அதுக்கப்புறம் இந்த முதல் குழந்தைக்கு அப்புறம் அவருக்கு வந்து இந்த இன்சிடெண்ட்டுக்கு அப்புறம் ஒரு குழந்தை பிறகுது. ஸோ அந்த குழந்தை வளருதுங்க. ஸோ வளர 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 பார்த்தீங்கன்னா அதால் வர ஒரு பிரச்சனைகள் வந்து அவரால் ஃபேஸ் பண்ணவே முடியல. அதுக்கப்புறமா மூணாவது கூட ஒரு குழந்தை இருக்குது. முதல் குழந்தையும் மூணாவது குழந்தையும் நல்லா செட்ரேட் ஆகும், ரொம்ப சூப்பராகவும் இருக்கிற பட்சத்தில் இந்த ரெண்டாவது குழந்தையோட டார்ச்சர்ஸ் தாங்கவே முடியாது. அது வந்து நிறைய பிரச்சனைகளே அவர் வந்து வாழ்க்கையில் கொண்டாந்து வெளியில் தலை கொட்ட முடியாத அளவுக்கு பிரச்சனைகள் கொண்டு வந்து வருதுங்க. தேவையில்லாத சவாசங்கள், தேவையில்லாத விஷயங்களை போய் மாட்டிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போய் ஒரு லெவலில் வந்து அந்த குழந்தை வந்து போய் ஜெயிலில் போய் இருக்கிற மாதிரி சூழ்நிலையும் ஏற்பட்டுருதுங்க. ஸோ அது வந்து என்ன சொல்கிறது, அது ஜெயிலில் வந்து ஒரு ஸ்லேட் பிடிச்சி நிற்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை கண்டிப்பாக ஏற்படுத்திடுது. ஸோ அதுக்கப்புறம் அந்த குழந்தையோட அவர் ரொம்ப தலை குனிஞ்சி அவர் ரொம்ப இதை பண்ண, ஸோ ஒரு கர்மாங்கிறது பாருங்கள், அந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கப்புறம் தான் அந்த குழந்தை பிறந்தது. அதுக்கப்புறம் அவர் கிட்டத்தட்ட ஒரு 40 ஆண்டுகள் கிட்டத்தட்ட அந்த குழந்தைக்கு வந்து ஒரு 35-40 வயசு ஆகிற வரை அவர் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டார். கிட்டத்தட்ட வந்து லைஃப் டைமில் மற்ற ரெண்டு குழந்தைகளால் அவர் கஷ்டமே படலை. ஆனால் அந்த ஒரு சின்ன துரோகம், சின்ன விஷயம் எவ்வளோ தூரம் வந்து அவரை வாட்டி வதைச்சதுன்னும் போது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதனால் வந்து நாமும் நம்ம இதில் என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, ஒரு விஷயம் ஒரு கர்மா பண்ண போகிறோம், நம்ம ஒருத்தருக்கு துரோகம் பண்ண போகிறோம்னா ரொம்ப யோசிங்க. ஒரு உயிரை அடிக்கிறதுனா கூட ரொம்ப யோசித்து பண்ணுங்கள். ஏன்னா வந்து நம்ம புத்திசாலித்தனமாக ஏமாற்றிட்டோம், இன்றைக்கி இவனை ஏமாற்றிட்டேன், எனக்கு காசு வந்துருச்சுன்னு சொல்லி நிறைய பேர் திரியிறாங்க. அப்படி கிடையாதுங்க. இதோடைய பேக்ராஃப்டில் வந்து அடுத்தது உங்களுக்கு கர்மா வந்து பூம்ராங்காக வந்து அப்படியே வந்து உட்காரும். எப்படி உட்காருன்னா, உங்கள் ஒன்று உங்கள் பிள்ளையாக வந்து உட்காரும், இல்லை உங்கள் பேரனாக உட்காரும். நீங்கள் கஷ்டப்படும் போது அது கஷ்டமாகவே தெரியாது, ஓகேங்களா? ஆனால் உங்கள் குழந்தைகளோ உங்கள் குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்கள் கஷ்டப்படும் போது கண்டிப்பாக கண்ணு வந்து ரத்தம் வரும். ஸோ அதனால் யாருக்கும் துரோகம் செய்யாதீங்க. கர்மாவில் பூம்ராங்.